அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் இரவு முதலே விட்டுவிட்டு சாரல் மழை பெய்து வருகிறது. இதனால் பணிக்கு செல்வோர், பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு செல்வோர் சிரமம் அடைந்து வருகிறார்கள். மக்களின் பாதுகாப்பு கருதி மெரினா கடற்கரைக்கு செல்ல இரண்டாவது நாளாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மெரினா கடற்கரை நுழைவு பகுதிகளில் தடுப்புகள் அமைத்து போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இரவு முதலே விட்டுவிட்டு சாரல் மழை பெய்து வருகிறது. மெரினா கடற்கரையிலும் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். பொதுமக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் வெங்கட்ரமணன். அவரிடம் பேசலாம். வணக்கம் வெங்கட்ரமணன், நீங்க இப்ப எந்த பகுதியில் இருக்கிறீங்க? சென்னையில எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்து வருகிறது? மெரினா கடற்கரை பொறுத்தவரை குறிப்பாக போலீசார் எந்த அளவுக்கு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்? விவரங்கள்.
வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த டித்வா புயலானது நேற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்த போதிலும் அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னையிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கு. இதன் காரணமாக நேற்று இரவு முதலே சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை என்பது விட்டுவிட்டு பெய்து வருகிறது. சென்னையை பொறுத்த வரைக்கும் மழை பொழிவு குறைவாக இருந்தா இருந்த போதும் கூட காற்றினுடைய வேகம் என்பது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அதே போல கடல் அலைகளும் சீற்றமாக காணப்படுகிறது. நேற்றைய தினம் தித்வா புயலின் பொழுது பொதுமக்கள் யாரும் அவசியமின்றி வெளியே வர வேண்டாம், பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி ஏற்கனவே அரசு ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தது, அறிவுரைகளையும் வழங்கியிருந்தது. அதையும் மீறி நேற்றைய தினம் அந்த புயல் சமயத்துல, அந்த புயல் தித்வா புயல் நகர்ந்து வந்த அந்த சமயத்துல பொதுமக்கள் அதிக அளவு மெரினா கடற்கரைக்கு குவிந்ததால நேற்று மதியம் முதலே பொதுமக்களுக்கு மெரினா கடற்கரைக்கு செல்ல அனுமதி இல்லை என கூறி நுழைவாயில்களில் தடுப்புகள் அமைத்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். தற்பொழுது வரைக்குமே அந்த தடுப்புகள் அகற்றப்படாமல் மெரினா கடற்கரைகளுக்கு பொதுமக்கள் செல்வதற்கு தற்பொழுது வரைக்குமே அனுமதி என்பது காவல்துறையால் மறுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நுழைவாயில்களுமே தடுப்புகள் அமைத்து காவல்துறையினர் கண்காணித்து வருகிறார்கள். நடைபயிற்சி மேற்கொள்பவர்கள் கூட தற்பொழுது மெரினா கடற்கரைக்கு செல்ல அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவி வருவதன் காரணமாக தற்பொழுது மெரினா கடற்கரைக்கு பொதுமக்கள் செல்ல தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னையில நேற்று இரவு முதலே நகரின் பல்வேறு பகுதிகளில் மழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக மயிலாப்பூர், மந்தவெளி, சேப்பாக்கம், நுங்கம்பாக்கம், நகர் உள்ளிட்ட நகரின் பல்வேறு காமராஜர் சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை என்பது பெய்து வருகிறது. அதாவது சொல்லப்போனா நேற்று புயல் சமயத்துல சென்னைக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அப்போதும் கூட சென்னைக்கு இந்த அளவுக்கு மழை பெய்யவில்லை. ஆனால் இன்றைய தினம் எந்த விதமான ஒரு கனமழை எச்சரிக்கையும் விடுக்கப்படாத சூழல் சூழல்ல சென்னையில நேற்று இரவு முதலே நகரின் பல்வேறு பகுதிகளில் மழை என்பது பெய்து வருகிறது. இதனால பள்ளி கல்லூரிகளுக்கு இன்றைய தினம் விடுமுறை இல்லை. வழக்கம் போல் பள்ளி கல்லூரிகள் செயல்படும் என ஏற்கனவே கூறப்பட்டிருப்பதன் காரணமாக பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்களும் வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களும் அதே போல இருசக்கர வாகன ஓட்டிகளை பயன்படுத்துபவர்களும் சிரமத்துடன் அவர்கள் செல்லக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. மழை பொழிவு குறைவாக இருந்தாலும் காற்றினுடைய வேகம் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக மெரினா கடற்கரைக்கு இன்றைய தினம் நடைப்பயணம் மேற்கொள்பவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட வடகடலோரம் ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல தற்பொழுது தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில சென்னையிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவி வருவதன் காரணமாகவும் சென்னையில காலை முதலே நகரின் பல்வேறு பகுதிகளில் லேசான மழை என்பது பெய்து வருகிறது. இன்று பிற்பகல் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் என கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இன்று முழுவதுமே சென்னையில ஆங்காங்கே மழை விட்டுவிட்டு பெய்யும் எனவும் காற்றின் வேகம் தொடர்ந்து அதிகரிக்கும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை இல்லாதன் காரணத்தினால பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்களும் வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களும் இருசக்கர வாகன ஓட்டி செல் பயன்படுத்தக்கூடிய நபர்களும் சிரமத்துடன் தற்பொழுது வாகனங்களை இயக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது.
களத்திலிருந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி வெங்கட்ரமணன்.